நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய உணவுகள் என்று சொன்னால் ஆடாதொடை கஷாயம், அதே போல துளசி கஷாயம், இஞ்சி கஷாயம், அதே போல மிளகு கஷாயம். இந்த மிளகு, இஞ்சி, பூண்டு, சீரகம், சுக்குமல்லி காஃபி குடிக்க சொல்வார்கள். இதெல்லாம் நுரையீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஏராளமான உணவுகள் இருக்கிறது நுரையீரலை பலப்படுத்துவதற்கு. அதே போல உடம்புக்கு இந்த தண்ணீர் காய்கறிகளை தவிர்த்து விட்டால் வேறு காய்கறிகளே இல்லை என்றால் கத்திரிக்காய் இருக்கிறது, வெண்டைக்காய் இருக்கிறது, முருங்கைக்காய் இருக்கிறது, அவரைக்காய் இருக்கிறது, பீன்ஸ் இருக்கிறது, கேரட் இருக்கிறது, பீட்ரூட் இருக்கிறது, கோஸ் இருக்கிறது, காலிஃபிளவர் இருக்கிறது, பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். இதையெல்லாம் வந்து நாம் சாப்பிடலாம். தமிழ் காய்கறிகள், கொடியில் விளையக்கூடிய காய்கறிகள் மிகச்சிறந்த காய்கறிகளாக இருக்கிறது. அவரைக்காய் நல்லது செய்கிறது, கொத்தவரங்காய் நல்லது செய்கிறது நுரையீரலுக்கு. இதெல்லாம் நுரையீரலுக்கு நன்மை பயக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். நுரையீரல் பலமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும். பன்னெண்டு மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும், எட்டங்களை மூச்சை உள்ளே இருத்தி கொண்டு நாலங்களை மூச்சையைத்தான் வெளியே விட வேண்டும். அப்படி நாம் பழக்கி கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நுரையீரலை பாதுகாப்பதற்கு இதைவிட ஒரு சிறந்த முறை உலகில் வேறெங்கும் இல்லை.